vijay இப்போ தன்னுடைய 61வது படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் vijay க்கு ஜோடியாக காஜல் அகர்வால், சமந்தா, நித்யா மேனன் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு AR Rahman இசையமைக்கிறாரு. தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் இந்த படத்தை தன்னுடைய 100வது படமாக மிக பிரம்மாண்டமாக தயாரிக்கிறாங்க. இந்த படத்தோட இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தெறி என்கிற மாபெரும் வெற்றி படத்தை vijay க்கு கொடுத்த அட்லி தான் அந்த படத்தை இயக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போது ECRல நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த படத்தை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் வெளிவந்திருக்கு. அது என்னன்னா, இந்த படத்தில் vijay மொத்தம் 3 விதமான கெட்டப்பில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல் கேரக்டர் வருதான். அந்த கேரக்டரில் மலையாள superstar ஆன மம்முட்டியை நடிக்க வைக்க பேச்சுகள் நடந்துக்கிட்டு இருக்கான். இதுக்கு காரணம் என்னன்னா, vijayயோட மார்க்கெட் கேரளாவில் ரொம்பவே உச்சத்தில் இருக்குது. மேலும் உயர்த்துறதுக்கு தான் அந்த கெஸ்ட் ரோலை மம்முட்டிகிட்ட நடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக படக்குழு மம்முட்டியை இப்போ அணுகிக்கிட்டு இருக்காங்களாம். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா நியூஸ் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.